Hi guys, welcome to our channel Daffuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் egg gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இது எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்துக்கோங்க, ஒரு தக்காளி, புதினா கொத்தமல்லி. சட்டுன்னு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சால்ட், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே வாணலில் சோம்பு, ரெண்டு பட்டை, கிராம்பு, அது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கின ஆனியன் ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வதங்கி வந்ததும் அது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் டூ ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தனி மிளகாய் தூள், பெப்பர் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாட்டர் வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி பதத்தில் செய்ய போகிறேன். ஸோ வாட்டர் கம்மியாக தான் ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சால்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கிரேவி பதத்தில் வந்ததுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாமே இந்த மாதிரி கீரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக நறுக்கி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே நமக்கு chapati ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த ரெசிபி chapati கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான். பாய்.